நான் உங்கள் பாக்யராஜ். உங்களுக்கு எதிராக ஒரு எதிரி உங்கள் எதிரே நிற்கிறானா பயப்படாதீங்க. அவன் நேராக அடிப்பான், வெட்டுவான், குத்துவான், நேராக நின்று சண்டை செய்வான். ஆனால் உங்களுடன் இருக்கின்ற துரோகியை நீங்கள் கண்டுபிடிக்க கூடாது, முடியாது. அப்படி நீங்கள் துரோகியை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் தான் சரியான தலைவன். உங்கள் அருகாமையில் இருக்கின்ற துரோகியை நீங்கள் கண்டுபிடித்தீர்களானால் நீங்கள் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவனாக மாறக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. உங்க கூட இருந்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவன் உங்கள் நண்பனாகவே இருப்பான்.
வெற்றிகளை குவிப்பவனே, போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளர்ந்தவனே, பொய்யர்கள் முகத்திரையை கிழிக்க பிறந்தவன் தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே.
இப்ப யானை இருக்கிறது என்றால் 1000 அடிக்கு பின்பாக நிற்க வேண்டும். அப்பதான் நம்ம ஓடி யானையோடு தப்பிக்கலாம். சிங்கம், புலி இதுக்கெல்லாம் ஒரு 250 அடி. இந்த டிஸ்டன்ஸுக்கு பின்னால் இருந்தாவே அவற்றின்
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
பாய்ச்சலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம், ஓடிடலாம்.
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
கொம்பு வச்ச மிருகம் இருக்கு பாருங்க, ஒரு 50 அடி தூரத்தில் நின்னாவே கொம்பு வைத்த மிருகத்திலிருந்து தப்பிக்கலாம்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.
இந்த காளை மாடு, காண்டாமிருகம், இந்த மாதிரி கொம்பு வைத்த மிருகங்கள் இவையெல்லாம் நேரடியாக ஃபைட் பண்ணும். ஆனால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற துரோகி உங்கள் அருகில் இருந்தால் அந்த ஊரே காலி பண்ணிட்டு போயிருங்க. அந்த ஊரில் வசிக்காதீங்க. துரோகியிடம் இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஊரை விட்டே காலி பண்ணி வேற ஊருக்கு போயிருங்க. இருக்கிற மிரட்டியாவது பிழைத்துக் கொள்ளுங்க. துரோகி அவ்வளவு கொடியவன். அந்த துரோகியை கண்டுபிடிக்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க துரோகியை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க நாட்டை ஆளக்கூடிய தலைவன்.
சாதி சழக்குகளை நீங்கென்று சொல்வானே, நீதி நெறியில் நின்றே அஞ்சாமல் வெல்வானே.
துரோகியிடமிருந்து இனம் கண்டு விலகுங்க. அவன் நம்முடைய உறவுகளையும் கெடுப்பான், நம்ம வீட்டு பெண்களையே கெடுப்பான்,
சாதி சழக்குகளை நீங்கென்று சொல்வானே, நீதி நெறியில் நின்றே அஞ்சாமல் வெல்வானே.
நம்மை களங்கப்படுத்த என்ன வேணாலும் பண்ணுவான்.
எங்கும் சமதர்மத்தை நெஞ்சில் விதைப்பானே, இடர் தரும் வேதத்தை மண்ணில் புதைப்பான்.
என்னுடைய அனுபவத்தில் நான் பேசுகிறேன்.
எங்கள் அண்ணா உயர் கலைஞர் வழி பிறழாமல் செல்வானே.
இன்னும் சில பேர் இருக்கான், அவன் வீட்டில் 1000 இருக்கும்,
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
அவன் வீட்டில் பித்தாச்சி வந்து போயிட்டு இருப்பான். இவன் வெளில போனோன்னா எவனாவது வந்து போயிட்டு இருப்பான். அவன் அடுத்தவனை பற்றி குறை சொல்லுவான், ஏளனம் பேசுவான், பொய்யான கருத்தை பரப்புவான்.
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
இவன் அடுத்த வீட்டை பார்த்து பார்த்துக்கிட்டே இவன் காலத்தை கடத்துக்கிற பொழுது அவன் வீட்டில் வேற ஒருத்தன் வந்து தன்னுடைய கடமையை செய்துட்டு போயிடுவான்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.
கடவுள் வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கார்.
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
வெளி தோற்றத்திற்கு நீ அழகாக இருந்தாலும் உள்புறத்தில் உள்ள உறுப்புகள் அழுகி கொண்டிருக்கும்.
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
இது கடவுளுடைய விதி, கடவுள் இதை செய்வார். அதனால துரோகியிடமிருந்து விலகி இருப்பது, அவனை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம்.
கண்டுபிடிச்சிட்டா நீ தலைவன் தான். நன்றி.